தரிசனம் ஆலய தரிசனம்.
பழையனூர் மரகதவல்லி தாயார் உடனுரை ஸ்ரீ மாகாளீஸ்வரர் திருக்கோவில், பழையனூர். செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு நகரிலிருந்து தெற்கே செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் 14வது கிலோமீட்டர் தொலைவில் படாளம் சந்திப்பு சாலை உள்ளது. அங்கிருந்து படாளம் செல்லும் வழியில் 2வது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் சிற்றூர்தான் பழையனூர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் பழையனூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் மரகதவல்லி தாயார் உடனுரை மாகாளீஸ்வரர் ஆலயம் பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இங்கு உறைந்திருக்கும் அன்னையின் பெயர் மரகதவல்லி. இவர் தெற்கு நோக்கிய தனி கோவிலில் அமைந்து அருள் புரிகிறார். உமையுடன் அமைந்த சிவனுடன் சிறு மாடத்துடன் கூடிய நுழைவாயில். சிவபெருமானின் வலதுபுறம் விநாயகர், இடதுபுறம் முருகன், இவர்களுடன் சேர்ந்த தெய்வ சுதை சிற்பங்கள். கருங்கற்களால் அமைக்கப்பட்டிருக்கும் சிறு சிறு கோபுரங்கள் அமைந்த சன்னதிகள். தற்பொழுது பழையனூர் என்று வழங்கும் இந்த ஊரின் பெயர் பிடாகை, அதாவது சிற்றூர்.
முதல் குலோத்துங்கன் ஆட்சியின் பொழுது, அதாவது கிபி 1084 பொழுது இந்த ஊர் கோவிலில் பெருங்குறிச்சி சபை இருந்திருக்கிறது. தற்பொழுது பழையனூர் என்று அழைக்கப்படும் இந்த ஊரின் பெயர் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு பழனையூர் என்ற பெயர் பெற்றிருந்தது. பழனம் என்றால் மருத நிலம், வயல், பொய்கை, பாலாறு அருகில் ஓடுவதால் நீர்வளம் மற்றும் நில வளமும் நிறைந்த மருத நிலமாக இருந்ததால் பழனையூர் என்று அழைக்கப்பட்டது. அத்துடன் ஊருக்கு வடக்கே பொய்கையைப் போன்று மிகப்பெரிய குளம் உள்ளதால் இந்த பெயர் வந்தது எனலாம். ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்தில் மதுராந்தகத்தில் சதுர்வேதி மங்கலத்து வடபிடாகை, அதாவது வடக்கில் உள்ள சிற்றூர் என்று பழனையூர் கல்வெட்டுகளில் குறிப்பு உள்ளது.
महादेव्यै जगदम्बिकायै नमो नमः। परभट्टारिकायै नमो नमः। श्रीः मरगतवल्लिम्बिकायै नमो नमः। वेदोत्तरे मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। महदूरदेव्नि इदं ते नमः। कर्पूरज्योतिः नीराञ्जनानन्तरमाचमनीयं समर्पयामि। जातवेदसे सुनमा सोमभराति यथा।
இந்த கோவிலில் உள்ள 11 கல்வெட்டுகள் கோவிலுக்கு அளிக்கப்பட்ட கொடைகள் பற்றி கூறுகின்றன. அவை முதலாம் ராஜராஜன், மூன்றாம் ராஜராஜன், முதலாம் குலோத்துங்கன் ஆகியோருடைய காலத்தவை. இந்த கோவிலில் 27 நல்ல பாம்புகள் இருந்ததாகவும் தற்பொழுது 2 பாம்புகள் மட்டுமே சிவபெருமானை வழிபடுகிறது என்று சொல்கிறார்கள். இந்த திருத்தலமானது காசி மற்றும் ராமேஸ்வரத்திற்கு இணையான பரிகார ஸ்தலம் என்று கூறப்படுகிறது.
जयन्ती मङ्गलाकाली भद्रकाली कपालिनी दुर्गा क्षमा शिवा रात्रि स्वाहा स्वधा नमोऽस्तु ते। महादेव्यै च विद्महे विश्वपत्नी च धीमहि।
4 வேதங்களிலும் வல்ல பிராமணர்களுக்கு தானமாக அளிக்கப்பட்ட ஊருக்கு சதுர்வேதி மங்கலம் என்று பெயர். அவ்வாறான சதுர்வேதி மங்கலத்தின் ஊர் நிர்வாக சபையே பெருங்குறிச்சி சபை எனப்படும். மற்ற ஊர் சபைகளை விட அதிக வாரியங்களையும் அதிக உறுப்பினர்களையும் கொண்டதால் பெருங்குறிச்சி சபை என்றனர். எனவே இந்த ஊர் பெருங்குறிச்சி சபை அமைக்கும் அளவுக்கு குடிவளமும் பெற்று இருந்தது என்பதை அறிய முடிகிறது.
ஊரின் வடக்கே திருமாகாளதேவர் கோவில் அமைந்துள்ளது. தற்பொழுது இறைவனை மாகாளீஸ்வரர் என்று அழைக்கிறார்கள். காளம் என்றால் கருப்பு. நஞ்சை உண்டதால் நீலகண்டன் ஆனதால் சிவனுக்கு மாகாளன் என்ற பெயர் வந்தது. சிவகணத் தலைவர்களில் ஒருவனுக்கு மாகாளன் என்ற பெயரும் உண்டு. தஞ்சாவூரைச் சேர்ந்த பாடல் பெற்ற சிவத்தலத்திற்கு மாகாளம் என்று பெயர். புதுச்சேரிக்கு அருகில் உள்ள திரு இரும்பை மாகாளம் என்ற ஊரின் பெயர் மாகாளேஸ்வரர். அடுத்து இந்த அரிதான பெயரைக் கொண்ட இறைவன் திருக்கோவில் இந்த ஊரில்தான் உள்ளது. இது இன்னொரு தனிச்சிறப்பு. இந்த திருக்கோவில் தூங்கானை மாடக் கோவிலாக அமைந்திருப்பது ஆகும்.
உன்னாழிகை பாலகோட்டங்களில் ஆலமர் செல்வனும், அதாவது தட்சிணாமூர்த்தி, நான்முகனும் மட்டுமே உள்ளனர். உன்னாழிகை முன்பு 4 சோழர்கால தூண்களைக் கொண்ட மண்டபம் இருக்கின்றது. திருக்கோவிலின் உட்புறம் தென்பக்கம் உள்ள சிறு மண்டபத்தில் 7 கன்னியர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், விநாயகர், வள்ளி தெய்வானை உடனுரை சுப்பிரமணியர், கொற்றவை ஆகியோருடைய கல் திருமேனிகள் காணப்படுகின்றன. வேறு எந்த கோவிலிலும் காண முடியாத விலை மதிக்க முடியாத அபூர்வமான மிக மிக அரிதான 2 சிற்பங்களை இங்கே காணலாம். கர்நாடக மாநிலம் மைசூரின் தென்பகுதியில் உள்ள நாடு நுளம்பபாடி. இதனை ஆண்டவன் முதலாம் ராஜராஜன். பல நாடுகளை வென்றபொழுது நுளம்பப்பாடியை வென்றான். அந்த வெற்றியின் நினைவாக ராஜராஜனோ அல்லது அவனின் படைத்தலைவர்களோ அந்த நாட்டிலிருந்து அழகான ஒரு கொற்றவை மகிஷாசுர மர்தினி சிலையை எடுத்து வந்து இந்த கோவிலில் வைத்துள்ளனர். பொதுவாக தமிழகத்தில் உள்ள எருமை அரக்கனான மகிஷாசுரன் மனித உடலும் எருமை தலையுடனும் காணப்படுவான். எருமை தலை அரக்கருடன் போரிட்டு வென்ற கொற்றவை அவனுடைய எருமை தலைமேல் நின்ற கோலத்தில் காட்சியளிப்பார். ஆனால் இந்த நுளம்பபாடி கொற்றவை எருமையை கீழே தள்ளி படுக்க வைத்து அவன் எழுந்து விடாதபடி தன் இடது காலை அதன் முதுகின் மீது அழுத்தமாக ஊன்றி மிதித்துக் கொண்டிருக்கிறாள். படுத்திருக்கும் எருமையின் கழுத்தை முறுக்கி முகவாயை இடக்கையால் அழுந்த பிடித்துக் கொண்டு வலது கையில் உள்ள சூலத்தால் அதன் கழுத்தில் குத்துகிறாள். சூலத்தின் முப்பட்டையும் எருமையின் கழுத்தில் புதைந்துள்ளன. அவள் முகத்தில் வெற்றி பெருமிதமும் அழகிய புன்னகையும் மின்னுகின்றன. 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இதுபோன்ற அரிய சிலை தமிழகத்தில் வேறு எங்கும் உள்ளதாக தெரியவில்லை.
பனைமரம் போன்ற வடிவில் உள்ள உருளை தூண்கள் சோழர் காலத்தவை. இங்கே மண்டபத்தில் உள்ள தூண்கள் ஒன்றில் வேறு எங்கும் காணப்படாத வகையில் 3 சிலைகள் வடிக்கப்பட்டு இருக்கின்றன. இங்கு முதலாம் ராஜராஜனுடைய கல்வெட்டு இருப்பதால் அந்த சிலைகளை முறையே ராஜேந்திரன், ராஜராஜன், அவன் தமக்கை குந்தவை பிராட்டி எனக் கொள்ளலாம். பெரிய உருவமாக ராஜேந்திரன், சிறியவனானதால் சிறிய உருவமாக ராஜராஜன் என செதுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு அரசர்களின் சிற்பங்களை சோழர்கள் கால தூண்களில் காண்பது மிகவும் அரிதாகும். திருக்கோவிலில் நாள் முழுவதும் தூண்டா விளக்காக எரியும் விளக்கிற்கு நந்தா விளக்கு என்று பெயர்.
अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायिस्याः श्रीः मरकतवल्यम्बिकायै नमो नमः। इति महाविशेषमहापूजां समर्पयामि। अष्टोत्तरशतनामानि ॐ घां च सिद्धिन्ये नमः, क्रियासिद्धिन्ये नमः, ज्ञानसिद्धस्वरूपिण्ये नमः, परासिद्धिन्ये नमः, परमात्मिकायै नमः, वाचे नमः, कुलायै नमः, नित्यपट्टाय नमः, धर्माय नमः, धर्मणराय नमः, वणिप्रदाय नमः, नियममालिन्ये नमः, रणघर्ण्ये वसुन्धरायै नमो नमः, कैलासपर्वतवासिन्ये नमो नमः, गङ्गाधरण्ये नमः, श्रीः महादेव्यै महारौद्रे श्रीमरगतवल्यम्बिकायै नमो नमः। नानाविध परिमल मन्त्रोपचाराणि समर्पयामि। ॐ गां च सिद्धिन्ये नमः, क्रियासिद्धिन्ये नमः, ज्ञानसत्स्वरूपिण्ये नमः, परासिद्धिन्ये नमः, परमात्मिकायै नमः, वाचे नमः, कुलायै नमः, नित्यपट्टाय नमः, बुद्धाय नमः, कुङ्कुमवस्त्रधारिण्ये नमः, दरिद्रध्वंसिन्ये नमः, महादेव्यै नमः, सर्वादेव्यै नमः, सरस्वदेव्यै नमः, रौद्री नमः, काली नमः, कलवितरुण्ये नमः, बलाय नमः, बलवीरण्ये नमः, बलप्रमुखिन्ये नमः, माजार्धे नमः, நமः.
இந்த கோவிலில் 2.5 நந்தா விளக்கு வைக்க மூலதாசன் ஆகிய பிச்சன் என்பவன் 225 ஆடுகளை கொடுத்தானாம். ஊற்றுக்காட்டு கோட்டத்து, அதாவது வாலாஜாபாத்தை அடுத்து உள்ள ஊற்றுக்காடு தமனூர் நாட்டு வனப்பாக்கத்து மன்றாடி மாங்காயன் வேங்கடன் மகன் குட்டன் என்பவன் அரை நந்தா விளக்கு வைக்க 45 ஆடுகள் கொடுத்தார். இந்த செய்திகளை முதலாம் ராஜராஜன் கல்வெட்டுகள் கிபி 1012 கூறுகின்றது. இந்த கல்வெட்டுகள் கோவிலுக்கு வெளியில் நடப்பட்டுள்ள பலகையில் உள்ளன. அந்த கல்லின் தலைப்பில் சிவலிங்கமும் நந்தியும் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. முதலாம் ராஜராஜன் ஆட்சியின் பொழுது, அதாவது கிபி 1019 கோவிலில் சந்தி விளக்கு வைக்க ஒருவர் 4.5 பழங்காசு, அதாவது சோழ நாட்டில் நிருபதுங்க வர்ம பல்லவன் ஆட்சியில் வழக்கிலிருந்த பொற்காசு கொடுத்துள்ளார். இந்த திருக்கோவிலில் பணியாற்றிய பாரத்வாஜி அக்காளிப்பட்டன், கண்டீஸ்வர பட்டன் மகன் திருவேங்கடப்பட்டன், திருச்சிற்றம்பலப்பட்டன், சந்திரமௌலி பட்டன் ஆகியோர் அந்த காசுகளை பெற்றனர் என்று தெரிய வருகிறது.
அம்பிகா நாதாய நமः, மகாதேவாய நமः, சர்வாய தேவாய நமः, சகஸ்ரதேவாய நமः, உக்ராய தேவாய நமः, பீமாய தேவாய நமः, பீமச்சண்ட தேவதாभ्यः நமோ நமः. ஸ்ரீ கட்டாங்கினே நமः, கைலாசபர்வதவாசினே நமः, ஸ்ரீ மரகதவல்லிம்பிகா சமேத மாகாளீஸ்வர சிவாஜி நமோ நமः. நானாவித பரிமள மந்திரபச்சாரான் சமர்ப்பயாமி. அஸ்ய தேவதேவஸ்யாः அகிலாண்டகோட்டே பிரம்மாண்ட நாயகஸ்யாः ஸ்ரீ மரகதவல்லிம்பிகா சமேத மாகாளீஸ்வர சிவாஜி நமோ நமः. இதி மகாவிசேஷ மகாபூஜான் சமர்ப்பயாமி விசேஷபலே.
இந்த திருக்கோவிலில் 6 கால பூஜை செய்யும் பொழுது 6 முறை வைப்பதே சந்தி விளக்கு. அவ்வாறு இந்த கோவிலில் சந்தி விளக்கு வைக்கப்பட்டிருப்பதால் அந்த நாளில் 6 கால பூஜை இங்கே நடந்திருப்பது பற்றி அறிந்து கொள்ள முடிகிறது.
முதலாம் குலோத்துங்க ஆட்சியில், அதாவது கிபி 1084 இவ்வூர் சிவபிராமணன் மகன் நாராயணப்பட்டன் ஒரு சந்தி விளக்கு வைக்க நிலம் அளித்தான். பல்லவாண்டவர் மகன் அழகியரான அழகிய சோழ சம்புவராயன் 2 திருநந்தா விளக்குகள் வைக்க 8 பாடகம், அதாவது நன்சை நிலம் மூன்றாம் ராஜராஜனின் காலத்தில் கிபி 1235 கொடுத்துள்ளார். மேலும் பல கொடைகள் விருபாட்சராயர் கிபி 1377 முதல் 1400 வரை வீரபிரதாபராயர் ஆட்சிகளிலும் திருக்கோவிலுக்கு அளிக்கப்பட்டன. ஏறத்தாழ 350 ஆண்டுகளுக்கு முன்பு கொட்டப்ப நாயக்கர் என்பவர் கோவில் திருப்பணிக்கு பணமும் படியும் கொடுத்தார் என்று அறிகிறோம். முதல் குலோத்துங்கன் ஆட்சியின் போது கிபி 1070 முதல் 1120 வரை இந்த கோவிலை பாலன் சாத்தன் என்பவன் கற்கோவிலாக கட்டினார் என்ற குறிப்புகள் காணப்படுகின்றன. இங்குள்ள கல்வெட்டுகளை படியெடுத்த பொழுது ஒரு பெரிய நல்ல பாம்பு கருவறைக்குள் சென்றதை நேரில் பார்த்திருக்கிறார்கள். இந்த திருக்கோவில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. அனைவரும் சென்று தரிசிக்க வேண்டிய பழமையான திருக்கோவில். ஆலய தரிசனம் காண்போம். ஸ்ரீ மாகாளீஸ்வரர் அருள் அனைவருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்திப்போம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.